Guys, welcome to Therinja vishayam. தெரியாதவங்களா தெரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
ஏ பசங்களா, என்ன பண்றீங்க ரெண்டு பேரும்? ஹாய்.
ஹாய், நீங்க அன்னைக்கு பேன் கேக்ஸ் பண்றேன்ற பேர்ல கோதுமை சோதி ஊத்திருக்கீங்க.
ஹாய்.
அதனால திவேஷ் பாவம்ன்றதுனால நம்ம பேன் கேக் ஸ்பெஷலிஸ்ட் பண்ண போறாங்க.
ம்
அதனால பண்ண போறோம் சித்தி.
சூப்பரா செய்வாமா பேன் கேக்கு.
ம்
அதனால சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சித்தி.
ஓகே, பாக்குறேன் வாங்க. என்ன நல்லா ரெடி பண்ணி வச்சிருக்கீங்க, காமிங்க பாப்போம்.
கோதுமை மாவு, பேக்கிங் சோடா, உப்பு, எண்ணெய், பால், நாட்டு சக்கரை.
ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாமா?
வாங்க ஆரம்பிக்கலாம்.
வாங்க ஆரம்பிக்கலாம்.
போட்டீங்க, முட்டை உடைச்சிட்டீங்க, அப்புறம் உடச்சி ஊற்றியாச்சு.
ஃபர்ஸ்ட் முட்டை, நெக்ஸ்ட் உப்பு போட்டிருக்கா.
ம்
இப்போ பால் சேர்க்குறாங்க. நெக்ஸ்ட் நாட்டு சக்கரை. இப்போ நல்லா கலக்கு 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 கலக்கிட்டு இருந்தாங்க.
தம்பி, பேன் கேக்கா
ஆமா,
யார் செஞ்சா பிடிக்கும்பா? மம்மி செஞ்சா பிடிக்குமா, அக்கா செஞ்சா பிடிக்குமா?
இப்பதானே வருது பேன் கேக்கு.
ம் சாப்பிட்டு பார்த்து சொல்றியா?
கோதுமை மாவு.
நெக்ஸ்ட் பேக்கிங் சோடாவா?
நெக்ஸ்ட் பேக்கிங் சோடா. இதெல்லாம் சமைக்கும் போது அளவாலாம் சமைக்கக்கூடாது,
நல்லா வந்தா சரிதான், என்னவோ சொல்றீங்க.
சும்மா அள்ளி போட்டு வரதான் சமையல்.
அப்படியா? தேவையான அளவா?
ஆமா, தேவையான அளவு தண்ணி, அகெயின் மிக்ஸு.
இந்த கன்சிஸ்டன்சி வந்தோடனே பேனை ஹீட் பண்ணிட்டு ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
ஓகேவா? ரெடியா? ம்
இப்போ சின்ன கரண்டியில ஒரு இது ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம், கரெக்டாக இருக்கும்.
ம் சரி சஞ்சுமா, யார்கிட்ட கத்துக்கிட்ட?
நான் வந்து நானே யூடியூப்ல பார்த்தேன்.
உண்மையா நல்லா வந்துச்சா சஞ்சு?
உண்மையா நல்லா இருந்துச்சு. ஆனா இப்ப எப்படி வரும் தெரியல.
ஓகே, இது இதுவாக எவ்வளவு நேரம் டைம் எடுக்கும் திருப்பி?
பபுள் இந்த மாதிரி பபுள் வந்தோடனே திருப்பி போட்டுடணும்.
ஓகே,
வந்துட்டு இருக்கும்.
ம், அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
இதை எடுத்து
எடுத்து தட்டில் வச்சிடணும்.
ஒரு பேட்ச் சஞ்சு, ஒரு பேட்ச் நீயாடா? போதும், அடிக்கினே இருந்தா ஊந்துறாதா? அப்புறம் அடிக்கிட்டே இருக்க, அதுக்கு அடிக்கினே இருக்க.
ரெண்டு பேட்ச் ஊத்திருக்கோம்ல. அதை செஞ்சிருக்கோம். ஆமா, காமிக்க நல்லா இருக்கும். அவ்வளவு செஞ்சிருக்கோம்.
பாக்குறேன் கெஸ்ட் இது வந்து சாப்பிட்டு என்ன சொல்றாருன்னு. அவனுக்கு தானே செய்யற.
ஆ, செஞ்சாச்சு.
சாரோட ரியாக்ஷன் எப்படின்னு பாக்குறேன். பூச்சி சூப்பரா அடுக்கி வச்சிருக்கு.
பேன் கேக் ரெடி.
ஃபைனலா என்ன பண்ணோம்?
தேன் ஊத்த போறோம். சீரியஸ் கொல்லிமலை நேச்சுரல் தேன்.
நேச்சுரல் தேனா? நேச்சுரல் தேன். ம்
வாவ், அவ்வளவுதான்.
ம் நின்னுட்டான், நிக்கல, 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 நிக்கல. அப்புறம்
சரிங்க மேடம், பட்டர்.
ம்.
டடா.
ஐயா, பேன் கேக் வெட்டணுமா? ஐயோ, நல்லா இருக்குமா?
Thank you,
தம்பி, மம்மி செஞ்சது நல்லா இருக்கா, சஞ்சுகா செஞ்சது நல்லா இருக்கா?
thank you.
அப்போ இப்பெல்லாம் பண்ணக்கூடாதுடா.
செய்ய முடியும்.
Two one.
Thank you சஞ்சுக்கி.
You welcome.
Thank you.
பிடிச்சிருக்கா?
ம்
ஓகே.
ஓகேவா?
ம் இதுக்குள்ள எனக்கு
ஆ?
ம். ம்.
நல்லா சொல்லுங்க.